ஆத்ம நண்பர்களே, தமிழ்நாட்டு சித்தர்கள்ல ஒரு சித்தர் உள்ளம் பெருங்கோயில் உன் உடம்பே ஆலயம் அப்படின்னும், உடம்பை முன்னம் இழுக்கென்று நினைத்தேன், உடம்பினுள் உருபொருள் கண்டேன், உடம்பினுள் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேனே. ஏன் இந்த உடம்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பேசியிருக்கிறாங்க? இந்த உடம்பை பத்தி தெரியாததுனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னு என்னைக்காவது சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? சின்னதா சளி, தலைவலி அப்படின்னு ஆரம்பிக்கிறது, அதோடைய ஆணி வேற கவனிக்காம கண்டுக்காம மருந்து சாப்பிட்றதுனால திரும்ப திரும்ப பல நோய்கள் வரும். இந்த மருந்து, மாத்திரை, ஊசி இதுல ஒரு நோய்க்கு வைத்தியம் பார்க்க போய் இன்னொரு பிரச்சனை இன்னொரு பிரச்சனைன்னு சொல்லி பக்க விளைவுல மாட்டிக்கிறாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போகுது. சர்க்கரை வியாதி, பிபி, மூட்டு வலி, முதுகு வலி இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியாம அக்யூட் டிசீஸா இருந்தது கிரானிக் டிசீஸா மாறுது. அதாவது தற்காலிக நோயா இருந்து நாட்பட்ட நோயா அது மாறிடுது. இதனால ஒருத்தருடைய ஆரோக்கியம் எப்படி பாதிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்போதும் சோர்வா இருக்கிறது, பலவீனமா உணர்றது, வாயு தொல்லை, அஜீரணம், மலச்சிக்கல் இதெல்லாம் நிரந்தரமா குடி கொண்டிருது. உடல் பருமன் அல்லது உடம்பு மெலிந்து போறது, தூக்கம் இல்லாம அவஸ்தைப்படுறது, இல்லைன்னா ரொம்ப நேரம் தூங்கிடுறது, சின்ன வேலைகளை செஞ்சா கூட அடிக்கடி மூச்சு வாங்குறது. இது இந்த மனசை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படின்னு தெரியுமா? சின்ன சின்ன அந்த சிம்டம்ஸ் வந்தா கூட அது பெருசா அது பெருசா மாறிடுமோ அப்படின்ற பயம். அப்ப நோய் பயம், மனசுல வந்து கவலை, பதட்டம், ஆன்சைட்டின்னு சொல்லக்கூடிய பதட்டம், எதை சாப்பிடுறது எதை விடுறது அப்படின்ற புரிதல் இல்லாம குழப்பம், நம்ம உடம்பு நம்ம கண்ட்ரோல்ல இல்லையோன்னு தன்னம்பிக்கை இழந்து போறது. இது ஒருத்தருடைய உறவை எப்படி பாதிக்கும்னு தெரியுமா? அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறதுனால இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு இவங்களை பராமரிக்கிற சுமை அதிகமாவதா இல்லைங்களா? குடும்பத்துக்கு ஒரு பாரமாக இருப்பார்களா இல்லையா? சாப்பாட்டு விஷயத்துல, வைத்தியம் பார்க்கிற விஷயத்துல சண்டை சச்சரவு வர்றது, உடம்பு சரியில்லாதனால குடும்பத்தோட சந்தோஷமான நேரத்தை செலவழிக்க முடியாம போறது. அதனால என்ன ஆகுதுங்க, குடும்பத்துல நெருக்கம் குறையும். இது ஒருத்தருடைய வேலையை, அதாவது தொழிலை எப்படி பாதிக்கும் அப்படின்னா, உடம்பு சரியில்லாம போகும்போது யோசிச்சு பாருங்க, அடிக்கடி அந்த தொழில் வேலையில லீவ் எடுக்க வேண்டியிருக்குமா இல்லையா? உடம்பு வலியோ அல்லது சோர்வோ அது இருக்கும் பொழுது வேலையில கவனத்தை செலுத்த முடியாம கவனத்தை சிதறடிக்குமா இல்லையா?
ஏற்கனவே இருந்த மாதிரி வேகம், விவேகம், திறமையா வேலை செய்ய முடியாம அந்த லோ ப்ரொடக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய செயல்திறன் குறையுமா இல்லையா? இது பொருளாதாரத்தை எப்படி பாதிக்குதுன்னு சிந்திச்சு பாருங்க. டாக்டர் ஃபீஸு, டெஸ்ட், மாத்திரை, மருந்துன்னு எவ்வளவு பணம் செலவாகும். அப்போ அந்த மருத்துவ செலவுகள், வேலைக்கு போக முடியாதனால சம்பளம் பாதிக்கப்படுமா இல்லையா? அப்போ வருமான இழப்பு. உடனே ஒரு ரெமெடி கிடைக்கும்னு நினைச்சு விளம்பரம் பண்ணக்கூடிய இந்த பொருட்களுக்கு தேவையில்லாம செலவு பண்ணி அந்த தற்காலிக தீர்வுகளுக்கு பண விரயம் பண்றது. வருஷ கணக்கா பல பேர் மருந்து மாத்திரைன்னு தொடர்ந்து செலவு செய்து நாட்பட்ட நோய்களுக்கான நீண்ட கால விரயத்தை, செலவை என்ன பண்ணிக்கிறாங்க, சொந்த செலவுல ஏற்படுத்திக்கிறாங்க. என்னடா ஒரு மருந்து மாத்திரைய இவ்வளவு நாள் நம்ம பயன்படுத்துறோமே, உண்மையிலேயே அந்த மருந்து மாத்திரை நோயை குணப்படுத்தி இருந்தால் அந்த மருந்தையோ அல்லது மாத்திரையோ நிறுத்தி இருக்கணுமா இல்லையா? அந்த நோய் சம்பந்தப்பட்ட தீவிரம் குறைஞ்சிருக்கணுமா இல்லையா? பல வருஷம் ஆகியும் இந்த புரிதல் இல்லாம பல பேரு திரும்ப திரும்ப அதற்கு அடிமையாகி கொண்டிருக்கிறாருன்னு சொன்னா புரியுதா இல்லையா? அப்போ உடலை பத்தி தெரியாதவர்களுடைய மனநிலை, அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். உடம்பை பத்தி தெரியாதவங்க எந்த மாதிரி கண்ணோட்டத்துல இருப்பாங்கன்னா, டாக்டர் என்ன சொல்றாரோ அதுதான் வேத வாக்கா நினைப்பாங்க. டாக்டர் தான் எல்லாம். இந்த உடம்புக்குள்ள இத்தனை வருஷமா நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், உறவாடிட்டு இருக்கிறோம். ஆனா நம்மளை பத்தி, நம்ம உடம்ப பத்தி நமக்கு தெரியாம யாரோ ஒருத்தருக்கு தெரிஞ்சு வச்சிருக்கிறாருன்னு சொல்றது எவ்வளவு ஒரு அறிவில்லாத தனம்னு புரியலையா அவங்களுக்கு? ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா உடனே ஒரு மாத்திரை, ஒரு மெடிக்கல் ஷாப். அப்போ நோய்க்கு மருந்து தான் தீர்வுன்ற புரிதல்ல இருப்பாங்க. என்ன வேணா சாப்பிடுவேன், அதனால ஒண்ணும் ஆகாதுன்னு நினைப்பாங்க. சாப்பாட்டுக்கும் நோய்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சுப்பாங்க. இயற்கை அப்படின்ற இந்த அம்சத்துல நம்பிக்கை இல்லாம இருப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப லேட்டா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இது ரொம்ப லேட்டா வேலை செய்யணும்னா ஒரு அரளிக்காய அரைச்சி சாப்பிட்டவங்க எவ்வளவு நேரம் ஆகுது பாருங்க வேலை செய்யறதுக்கு, சிந்திச்சு பாருங்க. உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற சக்தி இல்லைன்னு நினைக்கிறது. ஒரு காயம் பட்டா நாமளே விட்டுட்டாலும் அது தன்னைத்தானே குணமாக்கிக்குதா இல்லையா சிந்திச்சு பாருங்களேன். உடம்புக்கு தானா குணப்படுத்துற சக்தி இருக்கா இல்லையான்னு சிந்திச்சு பாருங்க. தலைவலி அப்படின்னு சொன்னா தலைவலி தான் நோய் அப்படின்னு யோசிப்பாங்க. அது ஏன் வந்துச்சு? அந்த தலைவலி அப்படின்றதும் சளி அப்படின்றதும் உடல்ல ஏதாவது சில உபாதைகள் வர்றதும் சிம்டம்ஸ்னு உணராம, அதாவது அறிகுறி தான் அப்படின்னு உணராம அதுதான் நோயின்னு நினைச்சுப்பாங்க. இப்படிதான் இருக்கும் இந்த உடலை பத்தி தெரியாதவங்களுடைய கண்ணோட்டம்.
ஆரோக்கியத்தை பத்தி தெரியாதவங்க எந்த மாதிரியான விஷயங்களை கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத யோசிச்சு பார்ப்போமே. கஷ்டப்படாம சீக்கிரமா அந்த உடல் சார்ந்த பிரச்சனை சரியாகிறதுக்கு வழியை கேட்பாங்க. எந்த மாத்திரை போட்டா உடனே கேட்கும், அந்த குறிப்பிட்ட மருந்தோட பேரை கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. இந்த நோய்க்கு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் யாரு, அந்த பெரிய டாக்டர் கிட்ட போனா சரியாயிடும்னு நம்புவாங்க. எவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி, எவ்வளோ பெரிய தமிழ்நாட்டுல பணக்காரங்க, எவ்வளோ வசதியான ஆட்கள், எவ்வளவு அரசியல் அதிகாரத்துல இருந்தவங்க கூட அந்த ஆஸ்பத்திரிக்கு போய் குணமாயி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களா? கேள்விக்குறி. யோசிச்சு பாருங்க. சீக்கிரமா குணமாகுறது ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க, இந்த ஆபரேஷன் பண்ணா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆரோக்கியத்தை பத்தி தெரியாதவங்க எந்த மாதிரி உணர்வார்கள் அப்படின்னு சொன்னா, நோய்களை பத்தி பயம் இருக்கும், கவலை, பதட்டம், எதுக்கத்தால சந்தேகம், எதோ வைத்தியம் பார்த்தேன் ஆனா சரியாகலன்னு ஏமாற்றம், உடல் ரீதியா மட்டும் இல்லாம மன ரீதியாகவும் சோர்வா ஃபீல் பண்ணுவாங்க. தனிமையில என்னுடைய கஷ்டத்துல யாரும் புரிஞ்சுக்கலையே அப்படின்னு தனிமையா உணர்வாங்க. ஆரோக்கியத்தை பற்றிய புரிதல் இல்லாதவர்களுடைய அன்றாட வாழ்க்கை முறை, செயல்முறை எப்படி இருக்கும்னு சிந்திச்சு பாருங்க. பசியே இல்லாம சாப்பிடுவாங்க. நேரம் ஆயிடுச்சுன்னா கடமைக்குன்னு சாப்பிடுறது, நல்லா மென்னு சாப்பிடாம வேக வேகமா அவசர அவசரமா முழுங்குவாங்க. பாக்கெட் உணவு, ரெடிமேட் உணவு, செயற்கை பொருளை பயன்படுத்தி சுவை அதிகமா இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமா சாப்பிடுறது, தண்ணியை சரியா குடிக்காம தாகம் எடுத்தா அதுவும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது, உடம்பு சொல்றதை கேட்காம இருக்கிறது. சின்ன வலி ஒரு அசௌகரியம் வந்தா அதற்கு சிறந்த நிவாரணத்தை தேடணும், ஆனா அதை கண்டுக்காம விட்டுறது. சின்ன பிரச்சனைக்கு கூட டாக்டர் கிட்ட ஓடுறது, இயற்கை முறை, வீட்டு வைத்தியம், இதெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறது. அப்புறம் டாக்டர் கிட்ட போனா ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லுவாரு, கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னு? நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு இல்லையா? உடம்பு பாழான பிறகு ரெஸ்ட் எடுன்னு சொன்ன பிறகு வந்து ரெஸ்ட் எடுத்தா உண்மையான தரமான முழுமையான ரெஸ்ட் என்னன்னு புரியாம ஒஸ்டா பிஹேவ் பண்றது, மருந்து மாத்திரம் நம்பி இருக்கிறது, தேவையான உடல் உழைப்பு இல்லாம இருக்கிறது, நைட்டு லேட்டா தூங்குறது, காலையில லேட்டா எந்திரிக்கிறது, இது போல வாழ்க்கை முறை இருக்கும். ஏன் இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு தெரியுமா? இத்தனை வருஷமா நம்ம கூட இருக்கிற இந்த உடம்ப பத்தி தெரியாதனால தான் சொன்னா எத்தனை பேரால ஒத்துக்க முடியும் இது?
புரிதலும் பணிவும் பக்குவம் இருப்பவங்க மட்டும்தான் இப்ப சொல்றத ஒத்துப்பாங்க. ரொம்ப முக்கியமா மூன்று ஆ தான் அதற்கு காரணம்னு சொன்னா எத்தனை பேர் ஒத்துப்பாங்கன்னு பாருங்க. மூன்று ஆனா என்னன்னா, முதல் ஆ அறியாமை. உடல் நலத்தை பற்றியும் ஆரோக்கியத்தை பற்றியும் இயற்கை வைத்தியத்தை பற்றியும் அறியாமை. ரெண்டாவது காரணம், அறிந்திருப்பாங்க ஆனா அலட்சியம் செய்திருப்பார்கள். மூன்றாவது காரணம் அகம்பாவம். என்னது? அதெல்லாம் பார்த்துக்கலாம் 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 பார்த்துக்கலாம், தூக்கி பாட கட்டுருவாங்க, மத்தவங்க தான் பார்ப்பாங்க, நாம எங்க பார்க்க போறோம், கண்ணு மூடி இருப்போம். இப்ப புரியுதுங்களா? சோ இதற்கெல்லாம் தீர்வு கொடுப்பதற்காகத்தான் இயற்கை மருத்துவம் அப்படின்ற ஐந்து நாள் வகுப்பை ஆன்லைன் மூலமாக நடத்தி இருக்கிறோம். அந்த வகுப்புல என்னென்னலாம் நாங்க கற்றுத் தருவோன்றதை பத்தி இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இயற்கை மருத்துவம்னா என்ன, எந்த நோய்க்கு இதுல தீர்வு கிடைக்கும், எந்த நோய்க்கெல்லாம் தீர்வு கிடைக்காது, எந்த நோய்க்கெல்லாம் இது வேலை செய்யும், எந்த நோய்க்கெல்லாம் வேலை செய்யாது, நோய் கிருமிகளை உடம்புல தங்காம வெளியேற்றுறது எப்படி, நோயும் ஒண்ணுதான் சிகிச்சைன்னு ஒண்ணுதான் சொல்றாங்களே அது உண்மையா பொய்யா, நோயினா என்ன, ஏன் வந்துச்சு, அதற்கு அறிவியல் பூர்வமான காரணம் என்ன, உடம்புல என்ன பிரச்சனை வந்திருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, அப்படி கண்டுபிடிச்சு என்னென்ன வைத்தியத்தை அதுக்கு பாக்குறது, சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்து மாத்திரை ஊசி இல்லாம ஆரோக்கியமா வாழ்றது எப்படி, நோய்களை உண்டாக்கக்கூடிய நோய் கிருமிகளை எப்படி உடம்புல இருந்து வெளியேற்றுறது, இயற்கை மருந்துகளை வீட்டிலேயே எப்படி தயாரிச்சு நம்ம பயன்படுத்துறது, பஞ்சபூத சிகிச்சை அப்படின்னா என்ன, எந்த ஒன்றுக்கு வைத்தியம் பார்த்தால் உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் வைத்தியம் பார்த்ததுக்கு சமம் அப்படின்றதையும், யாரெல்லாம் இயற்கை வைத்தியம் பண்றதுக்கு சர்டிபிகேட் வாங்கணும், யாரெல்லாம் வந்து அரசு அங்கீகாரம் பெறணும், யாரெல்லாம் எதுவுமே இல்லாம இயற்கை வைத்தியம் பார்த்துக்க முடியும் அப்படின்றத குறித்தும், உடம்புல இருக்கிற முக்கியமான பேர் பார்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்குது, என்னென்ன வேலை செய்யுது, ரத்தம் எப்படி உருவாகுது, ரத்தம் சரியா உருவாகலன்னா என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரும், இந்த ரத்தத்தை சிறப்பா வச்சுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி அணுகுமுறைகளை பின்பற்றணும், ரத்தத்தினுடைய கான்செப்ட்ல பிஹெச் வேல்யூ அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அந்த பிஹெச் வேல்யூ லெவலை எப்படி சிறப்பா நாம பயன்படுத்தி ஆரோக்கியமா நம்மள வச்சுக்கிறது அப்படின்றதையும், ஹீமோகுளோபின் கம்மியா இருந்தா என்ன ஆகும், அதை பேலன்ஸ் பண்றதுக்கு எந்த மாதிரியான உணவு முறைகளை மெயின்டைன் பண்ணணும், ஆஸ்பத்திரிக்கு போகாமலேயே ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி, மூளை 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 இருக்கான்னு கேட்கிறாங்களே அந்த மூளை எவ்வளவு முக்கியம், அதற்கு எந்த மாதிரியான அணுகுமுறைகளை பின்பற்றுறது அப்படின்றதையும், வாய் நாக்கு பல்லு உமிழ்நீர் இதெல்லாம் என்ன பண்ணுது, அது அதை புரிந்து கொண்டு நாம் எப்படி ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்றது அப்படின்றதெல்லாம் முதல் நாள் வகுப்புல கற்றுக் கொடுப்போம். எந்த மாதிரியான உணவு உடம்புக்கு நல்லது செய்யும், எந்த மாதிரியான உணவு உடம்புக்கு கெடுதல் செய்யும், கழிவை நீக்கக்கூடிய உணவு, வளப்படுத்தக்கூடிய உணவு, வலிமைப்படுத்தக்கூடிய உணவு அப்படின்றத பிரிச்சு அந்த உணவு தான் மருத்துவம் அப்படின்ற சிறப்பான புரிதலை உங்களுக்கு கற்றுத்தருவோம். ரத்தத்தை சுத்தமாக்கக்கூடிய சாறு, கீரு, ஜூஸு, சூப்பு இது எப்படி நாமளே தயார் பண்ணிக்கிறது அப்படின்றது சொல்லி தருவேன். அடுப்பே இல்லாம சமைக்கிறது எப்படி, அடுப்பே இல்லாம சாம்பாரு, ரசம் இதெல்லாம் எப்படி தயார் பண்றது, இயற்கை பால், இயற்கை தயிர், இயற்கை சட்னி இதெல்லாம் எப்படி தயார் பண்றது, உடம்புல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பனிரெண்டு மண்டலத்திற்கும் பனிரெண்டு விதமான காய்கறிகளை பற்றி அறிமுகப்படுத்தி அதோடைய சத்துக்கள் குறையாமல் தன்மை மாறாமல் எப்படி நாம பயன்படுத்துவது அப்படின்ற புரிதலையும் கொடுப்போம். எந்த மாதிரியான உணவை அவாய்ட் பண்ணணும், எந்த மாதிரியான உணவை நாம அதிகமா மேற்கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் இரண்டாவது நாள் வகுப்புல கற்றுக் கொடுப்போம். அடுத்தது அஷ்டாங்க யோகம்னா என்ன, அடயோகம்னா என்ன, மூச்சு பயிற்சினா என்ன, மசாஜ் மூலமா நம்ம உடம்புக்கு என்னென்னலாம் நன்மை கிடைக்கும். அந்த அஷ்டாங்க யோகத்துல பதஞ்சலி முனிவர் எட்டு நிலைகளாக பிரிச்சு இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதி அப்படின்ற அம்சம். அடயோகத்துல மிக முக்கியமான ஆறு வகையான கிரியைகள் நேத்தி, தௌத்தி, பஸ்தி, நௌலி, திராடகா, கபாலபதி, இந்த ஆறு வகையான முறைகளையும். பிராணாயாம பயிற்சியில சூரிய பேதனா, நாடி சுத்தி, கபாலபதி, பஸ்திரிகா, பிராமரி பிராணாயாமம், உஜ்ஜயி பிராணாயாமம், சீத்தலி, சீத்கரி அப்படின்ற எட்டு வகையான பிராணாயாம முறைகளையும் மூன்றாவது நாள் வகுப்புல கற்றுக் கொடுக்கும். அடுத்தது உண்ணா நோன்பே உயரிய மருத்துவம் அப்படின்றது. ஏன்னா உண்ணா நோன்பை பத்தி பல பேருக்கு தப்பு தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. சாப்பிடாம இருந்தா அல்சர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. மகாத்மா காந்திஜி, புத்தர் போன்றவங்க, இயேசுநாதர் போன்றவங்க எல்லாம் சாப்பிடாம ஃபாஸ்டிங் இருந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் அல்சர் வந்ததா? யோசிச்சு பாருங்க. பட்டினி கிடந்தா அல்சர் வரும் அப்படின்ற கருத்து அங்க விஷயம் இல்ல. வெறுப்புணர்ச்சி, வயிற்றுக்குள்ள அட்ரினல் கிளாண்ட்ல கார்டிசோல்ன்ற ஹார்மோன் சுரந்தா நீங்க சாப்பிட்டாலும் சரி சாப்பிடலாலும் சரி அல்சர் வர்றதுக்கான சாத்தியக்கூறு அதிகமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை புரிந்து கொண்டு உண்ணா நோன்பு இருந்தா உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள் எல்லாம் வெளியே போகும், செரிமான பிரச்சனை சரியாகும், உடல் எடை குறையும், ரத்தத்துல இருக்கக்கூடிய கொழுப்பு குறையும், வாத நோய் முட்டி வலி குறையும், பிபி, ஆஸ்துமா, சிறுநீரக நோய், தோல் நோய் இதெல்லாம் தானா சரியாகும். மேல் வாயிலிருந்து கீழ்வாயான ஆசன வாய் வரைக்கும் சுத்தமாகும். அப்பேற்பட்ட உண்ணா நோன்பு எப்படி இருக்கணும், எப்படி முடிக்கணும், அதுல நான்கு வகையில இருக்குது. Dry fasting, water fasting, juice fasting, fruit fasting. இதை எப்படி துவங்கணும், எப்படி இருக்கணும், எப்படி முடிக்கணும். உடம்பு சுத்தமாவதுக்கு தான் உண்ணா நோன்பு இருக்கிறோம். உடம்பு சுத்தமாயிடுச்சான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத சில அறிகுறிகளை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா கண்டுபிடிக்க முடியும். யூரின், வியர்வை, இதுல கெட்ட நாத்தம் போயிடும். வாயில துர்நாற்றம் குறைஞ்சிரும். நாக்குல இருக்கக்கூடிய வெள்ளப்படிவெல்லாம் போயிடும். வயிற்றுல எரிச்சல் இருக்காது. உண்மையான பசி உருவாகும். இப்படி உண்ணா நோன்பை பற்றிய அத்தனை விஷயங்களையுமே உங்களுக்கு தெல்ல தெளிவா அறிவியல் பூர்வமாக புரிய வைப்போம். இதுதான் நான்காவது நாள் வகுப்புல கற்றுக் கொடுப்போம். அடுத்தது, செல்கள் சரியா வெளியேறல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றத அறிவியல் பூர்வமாக உங்களுக்கு புரிய வைப்போம். செல்கள், திசுக்கள், ரத்தம் இதுல கழிவு சேருது, அதற்கு எப்படி வைத்தியம் பார்ப்பது அப்படின்றத பற்றிலாம் உங்களுக்கு புரிய வைப்போம். உணர்வு வைத்தியம், கர்மா, பாவம், சாபம் இதெல்லாம் வந்து இருந்தா நோய் குணமாவாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எங்க பதிவாயிருக்கு, அதை பற்றி அறிவியல் பூர்வமாக தெரிவித்து அதிலிருந்து விடுபடுறது எப்படின்றத பற்றி எல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். நோய் நாடி, நோய் முதல் நாடின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம், மருத்துவம் பார்க்கறதுனா என்ன, அதுல என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்கு, திருவள்ளுவ பெருமான் மருந்து என்ற அதிகாரத்துல என்னென்ன நுட்பங்களை சொல்லி இருக்கிறாரு, எந்தெந்த விதமான வைத்தியத்தை இயற்கை மருத்துவத்துல நாம சிறப்பாக குணப்படுத்தி கொள்ள முடியும், அதற்கு என்னென்ன விதமான அணுகுமுறைகளை பின்பற்றணும், மலச்சிக்கல் வந்தா என்ன செய்யணும், சளி பிடிச்சா என்ன செய்யணும், உடல் பருமன் வந்தா என்ன செய்யணும், சர்க்கரை நோய் வந்தா என்ன செய்யணும், ஐபிபி வந்தா என்ன செய்யணும், முட்டு வலி முதுகு வலி எல்லாம் வந்தா என்ன செய்யணும், ஜுரம் வந்தா என்ன செய்யணும், தலைவலி வந்தா என்ன செய்யணும், தூக்கம் வரலன்னா என்ன செய்யணும், பைல்ஸ் ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்றது, ஆஸ்துமா பிரச்சனையை எப்படி சரி பண்றது, பெண்களுக்கு வரக்கூடிய நோய்களுக்கு இயற்கை மருத்துவம் பார்ப்பது எப்படி, இது எல்லாமே ஐந்தாவது நாள் வகுப்புல கற்றுக் கொடுப்போம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஒருவர் தனக்கு தானே இயற்கை வைத்தியராகக்கூடிய அணுகுமுறைகளை, புரிதலை நாங்க இயற்கை மருத்துவம் அப்படின்ற ஐந்து நாள் வகுப்புல உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம். இந்த வகுப்பை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ராஜரிஷி டாட் ஓஆர்ஜி அப்படின்ற வெப்சைட் போய் நீங்க பார்க்கலாம்.
தேவைப்பட்டா வீடியோ வகுப்பை வாங்கிக் கொள்ளலாம். R A J A R I S H I dot O R G. அப்படி இல்லைன்னா இப்போ ஒரு வாட்ஸ்அப் நம்பர் சொல்றேன், nine zero eight zero nine six five one eight four. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உடல் அப்படின்னு தமிழ்ல டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா இந்த வகுப்பை பற்றின டீட்டெயில்ஸ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மெசேஜுக்கு வரும். ஆங்கிலத்துல அனுப்புவதாக இருந்தால் ஹெல்த் அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க. H E A L T H health அப்படின்னு போட்டு ஆங்கிலத்துல nine zero eight zero nine six five one eight four இந்த நம்பருக்கு நீங்க சென்ட் பண்ணா இந்த வகுப்பை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வரும். தேவைப்பட்டா பயன்படுத்தி கொள்ளலாம். ஆத்ம நண்பர்களே, இந்த வகுப்பு நடத்துவதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, உடம்பை பற்றி தெளிவாக புரிந்து கொண்டு வந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கும் இனி நோய் வராமல் தற்காத்துக் கொள்வதற்கும் இந்த வகுப்பை நாங்கள் நடத்துகிறோம். ஆர்வமும் விருப்பமும் இருப்பவர்கள் இதை பற்றி தெரிந்து கொண்டு பலனடையலாம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.